துலாம் லக்ன அன்பர்களே, ஆரோக்கியம் மேம்படும் நல்ல நாள் இன்று. பெரிய மனிதர்களின் தொடர்பு, தெய்வ தரிசனங்கள் கிடைக்கப்பெறும் அற்புத நாள். சிலருக்கு பிள்ளைகளால் பெருமை கிடைக்கும். முதியோருக்கும் பிள்ளைகளால் ஆதாயமும் அனுசரணையும் கிடைக்கும் நல்ல நாள் இன்று. காதலிக்கும் இளைய பருவத்தினருக்கு மனமகிழ்ச்சி கூடும் சிறப்பான நாள் இன்று. பணியில் இருப்பவருக்கு சற்று திருப்தி இல்லா நாளாக இன்று இருக்கிறது. சொந்த தொழில், உற்பத்தி சார்ந்த துறைகளை சார்ந்தவர்களுக்கும் சாதகமற்ற நாள் இன்று. வியாபாரம், பங்கு வர்த்தகம், யூக வணிகம், கமிஷன் தரகு, மார்க்கெட்டிங் துறைகளை சார்ந்தவர்களுக்கு மன மகிழ்ச்சி தரும் அற்புதமான நாள் இன்று. விருச்சிகம் லக்ன அன்பர்களே, தாயின் ஆதரவு கிடைக்கும் நல்ல நாள் இன்று. சிலருக்கு பிள்ளைகளால் தொல்லைகள் உண்டாகலாம். பிள்ளைகளின் ஆரோக்கியத்திலும் கவனம் செலுத்த வேண்டிய நாளாக இன்று இருக்கிறது. பெரியவர்களிடத்திலும் கொஞ்சம் கண்ணியமாக நடந்து காரியம் சாதிக்கும் நாளாகவும் இன்று இருக்கிறது. பொன் பொருள் சேர்க்கையும் சிலருக்கு உண்டு. காதலிக்கும் இளைய பருவத்தினர் இன்று சந்திக்காமல் இருப்பது நல்லது. பணியில் இருப்பவருக்கும் பதட்டம், தடுமாற்றம் இருக்கும். வேலை பளு கூடும். சொந்த தொழில், உற்பத்தி சார்ந்த துறைகளை சார்ந்தவர்களுக்கு அனுகூலமான நாள் என்று. வியாபாரம், பங்கு வர்த்தகம், யூக வணிகம், கமிஷன் தரகு, மார்க்கெட்டிங், ரியல் எஸ்டேட் போன்ற துறைகளை சார்ந்தவர்களுக்கு கடின உழைப்புக்கு பின் பலன் கிடைக்கும் நல்ல நாள் என்று.